அனைவருக்கும் வணக்கம். P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு பற்றி ஒரு முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்மளுக்கு எப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்களோ அந்த டைமில் நம்ம மாஸ்டர் டிகிரி வித் பிஎட் வந்து முடிச்சிருந்தோம்னா நம்ம இந்த தேர்வு விண்ணப்பிக்க வந்து தகுதி உடையவர்களாகவும், என்னென்ன பாடங்களுக்கு வந்து வேக்கண்ட் இருக்குன்னு அவங்க கொடுக்குறாங்களோ அந்த பாடங்கள் உள்ளவங்கெல்லாம் தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். சிலபஸை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பு என்ன இருந்ததோ அதே தான் இப்போ வந்து டிஆர்பி அப்டேட்டட் வெர்ஷனில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் சிலபஸ்லாம் வந்து மாறவே மாறாது. நீங்கள் வந்து நம்பிக்கையோடு ஏற்கனவே என்ன சிலபஸ் இருக்கோ அதையே தொடர்ந்து வந்து நீங்கள் இப்போவே நம்ம படிக்க ஆரம்பிச்சிடலாம். சிலபஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு டிஆர்பி அப்டேட்டட் வெர்ஷன்லேயே கிளியராக கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே என்ன இருந்ததோ அதே சிலபஸ் தான் இருக்குது. அதனால் முதல்ல கிளியராக சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்தோம்னா தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறதும் கண்டிப்பாக உண்டு. தமிழ் மேஜருக்கு உண்டா, இங்கிலீஷ் மேஜருக்கு உண்டா அப்படிலாம் கிடையாது. எல்லா மேஜருக்குமே யார் யாரெல்லாம் பிஜிடிஆர்பிக்கு வந்து அப்ளை பண்ணி எலிஜிபிளோட தேர்வு எழுதுறீங்களோ எல்லாருக்குமே தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுங்கிறது கண்டிப்பாக உண்டு. மொத்தம் வந்து மூன்றரை மணி நேரம், நம்ம மூணு மணி நேரம் வந்து நம்ம அந்த நம்மளுடைய மெயின் ரிட்டன் எக்ஸாமு, அரை மணி நேரம் வந்து டோட்டலாக மூன்றரை மணி நேரம் நம்மளுக்கு டைம் கொடுப்பாங்க. அது நம்ம வழக்கமாக இப்போ இருக்கிற போல தான் முதன் முறையாக டிஆர்பி பிஇஓ எக்ஸாமில் அறிமுகப்படுத்தினாங்க. முப்பது வினாக்கள் இருக்கும், இருபது டூ மார்க்கு, பத்து ஒன் மார்க்கு, டோட்டலாக ஐம்பது மார்க்குக்கு நம்ம மினிமம் இருபது மார்க் எடுத்தால் தான் நம்மளுடைய மெயின் ரிட்டன் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து வெளிவரும். இப்போ அடுத்ததாக இப்போ நடைபெற இருக்கக்கூடிய பிடி பிஆர்டி எக்ஸாமுக்கும் அதே ப்ரொசீஜர் சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு பிஜிடிஆர்பிக்குமே தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறது கட்டாயமாக உண்டு, எல்லா மேஜருக்குமே உண்டு. அதனால் அதுவும் நம்ம அப்பப்போ வந்து பாருங்கள் எல்லாருமே, தயவுசெய்து நான் சொல்கிறேன், முன்கூட்டியே நம்ம வந்து திட்டமிடணும், நிறைய படிக்கணும். அதனால் தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறது கட்டாயமாக உண்டு. பத்தாம் வகுப்பு தரம், இப்போ நம்ம டிஎன்பிசிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவல்னு சொல்லுவாங்கல்ல, டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவல் தான், டென்த்து புக்கு மட்டும் இல்லை, டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவல்னு சொல்லுவ லெவல்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் இங்கேயும் அதே தான். ஆனால் ஒன்றும் நம்ம ஈஸியாக தேர்ச்சி பெற்றுடலாம், ரொம்ப டஃப்பாலாம் இருக்காது. அடிப்படை இலக்கணம் வந்து தெரிஞ்சிருந்தாலே போதும், இல்லை ஒரு ஓவராலாக நம்ம பார்த்துட்டாலே போதும். முடிஞ்சால் ஆறு டு பத்து வந்து ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்தா போதும், ஒன்றும் டெப்த்தாலாம் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் இப்போவே நம்ம அப்பப்போ படிச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்தது பார்த்தோன்னா ஏஜ் லிமிட். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இடஒதுக்கீடு பிரிவினர்களுக்கு யார் யாரெல்லாம் இந்த இடஒதுக்கீடுக்குள்ளார வரீங்களோ அவங்களுக்கு வந்து ஐம்பத்தி எட்டு. எப்போ இப்போ சப்போஸ் இந்த வருஷம் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து ஐம்பத்தெட்டு வயசுக்கு மிகாமல் இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள் விண்ணப்பிப்பதற்கு. இடஒதுக்கீடு அல்லாத பிரிவினருக்கு பார்த்தோம்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஐம்பத்தி மூணு வயதுக்கு மிகாமல் இருக்கணும், ஐம்பத்தி மூணு வயசுக்கு மிகாமல் இருக்கணும். இவ்வளவு தான். இதுதான் வந்து ஏஜ் லிமிட், சரிங்களா? அதே போல் முக்கியமானது இந்த நூற்றி ஐம்பது மார்க்கில் நம்மளுடைய மெயின் ரிட்டன் எக்ஸாம் இருக்குங்கள்ல நூற்றம்பது, அதில் நம்மளுடைய மேஜர்லேருந்து நூற்றி பத்து கொஷின் கேட்பாங்க. அந்த நூற்றி பத்தில் நம்ம முடிந்த அளவுக்கு மேக்ஸிமம் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிக்கணும். நம்ம மேஜர்லேருந்து நூற்றி பத்து வினாக்கள்.
ஒரு சில மேஜருக்கு பத்து யூனிட் இருக்கலாம், இல்லை இருபது யூனிட்டு கூட இருக்கும் காமர்ஸுக்கெலாம் பார்த்தோம்னா. அப்போ நம்ம மேஜர் ப்ளஸ் எஜுகேஷன் சைக்காலஜி அது ஒரு முப்பது, ப்ளஸ் ஜிகே ஒரு பத்து. அப்போ டோட்டலாக வந்து நம்மளுக்கு நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்கும், நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். அதுக்கு அதில் எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ அதை வச்சு தான் நம்மளுக்கு வந்து வேலை கிடைக்குங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நல்ல மேக்சிமம் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும். அதே போல் அடுத்தது பார்த்தோம்னா இப்போ என்ன தேர்விற்கு வந்து நம்மளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன், அதாவது நம்ம ஆனுவல் பேனரில் எப்போ சொல்லியிருந்தாங்க, மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் வெளிவரும், ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. காலை இடங்கள் வந்து இரநூறுன்னு கொடுத்துருந்தாங்க. அந்த காலை இடங்களுக்கு நான் நிறையவுக்கு வீடியோ பதிவிட்டுன்னு அதை பற்றி யாரும் யோசிக்க வேணாம், நல்லா படிங்க. சரி, எட்டு மாதம் இருக்குது, எட்டு மாதம் போதுமே, தாராளமாக நம்ம வந்து படித்தோன்னா நம்மளுடைய பாடத்தில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்க முடியுமே. நம்ம ஃப்ரெஷராக இருக்கலாம், இல்லை கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் படிச்சிருக்கலாம், இல்லை போன டிஆர்பியில் வந்து எங்களுக்கு ஒரு மார்க் ரெண்டு மார்க் போச்சு, இல்லை சேம் மார்க்கில் விட்டுட்டோம், ஒரு பத்து மார்க்கில் போச்சு, இருபது மார்க்கில் போச்சு. தாராளமாக எல்லாராலுமே இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியும். உங்கள் மீது உங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை வேண்டும். நான் இந்த எக்ஸாமுக்கு படித்து படிப்பேன், படித்தால் என்னால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை முதல்ல உங்களுக்குள்ளார வரணும். அதே போல் சிவிக்கு வந்து கூப்பிடுவாங்க. லாஸ்ட் டைம் பார்த்தோம்னா பிஜிடிஆர்பிலாம் ஒன் is to two ratio. அதில் நிறைய பேரை கூப்பிட்டு அதில் வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைக்காத போது ரொம்ப மிகுந்த மன வருத்தத்தில் உள்ள இருந்தாங்க. எனக்கு தெரியும், அந்த நிலைமையில் இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா one is to one point two five ratio அடிப்படையில் தான் நம்மளுக்கு சிவிக்கு கூப்பிடுவாங்க. அது எத்தனை பேர் கூப்பிட்டாலும் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யாருக்கு பிரச்சனை? வெயிட்டேஜ் மார்க்லாம் ஒன்றும் கிடையாது. முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டிக்கு மார்க்கு, நம்ம எக்ஸ்பீரியன்ஸுக்கு மார்க்கு, அப்படியே டோட்டலாக தலைகீழாக மாறிவிடும். இப்போ அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் எடுத்துட்டிங்கன்னா என் எப்படி பண்ணாலும் உங்களுக்கு வேலை கண்டிப்பாக உண்டு. அதனால தான் சொல்ல, அந்த எட்ஜில் வரக்கூடாது. வந்துட்டோன்னா நம்ம சேம் மார்க் இருந்தால் அப்புறம் டேட்டா பர்த் வச்சு நம்மளுக்கு கிடைக்காம போகும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்போ நம்ம மேக்ஸிமம் மார்க் ஸ்கோர் பண்ணிக்கணும். இந்த நம்ம நூற்றம்பதுக்கு எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ அதை வச்சு தான் வேலை. அதனால் அதுக்கப்புறம்லாம் ஒன்றும் இந்த வெயிட்டேஜ் மார்க்லாம் ஒன்றும் கிடையாது. நான் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, எனக்கு எம்ப்ளாய்மெண்ட்லாம் பதிவு பண்ணல, ஒன்றும் தேவையில்லை. அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். நல்லா படிங்க. இந்த ரிட்டன் எக்ஸாமில் எடுக்கிற மார்க்கை வச்சு தான் நம்மளுக்கு வந்து வேலை கிடைக்கும். அதனால் எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லாராலையுமே வெற்றி பெற முடியும். நம்ம தொடர்ந்து சேர்ந்து பயணிக்கலாம். அப்பப்போ வந்து என்னென்ன தகவல் உங்களுக்கு கிடைக்குதோ, எனக்கு தெரிந்த தகவலை நான் சரியான தகவலை அப்பப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது ஒரு நான் அரிய வாய்ப்புன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போவே காலி இடங்கள் அப்படிங்கிறது இரநூறுன்னு கொடுக்குறாங்க, இருக்குது வேக்கண்ட் அதிகமாக இருந்தாலும் போக போக அடுத்ததெல்லாம் யோசிச்சு பாருங்கள் எப்படி வரும்னு. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம எல்லாருமே அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராகணும் அப்படிங்கிறது நம்மளுடைய இலக்கு. அந்த இலக்கை அடையிற வரைக்கும் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அடைஞ்சிருவீங்க. எப்போ தேர்வு வந்தாலும் தொடர்ந்து முயற்சி எடுங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். நன்றி.